இந்த ராமநாதபுரம் மாவட்டம் தண்ணியே கிடையாது. பாருங்க, மண் என்ன வெடிச்சிருக்கு, தண்ணி கிடையாது. வறட்சியும் இருக்கிற இடத்துல இந்த பருத்தி எவ்வளவு பசுமையா அந்த பஞ்சு வெடிச்சு பூக்கள், காய்கள், பிஞ்சுகள் எல்லாமே இருக்குன்னு காரணம் என்னன்னு பார்த்தேன்னு சொன்னா, தோட்டத்துல ஏறக்குறைய ஒரு 3-4 மாதத்துக்கு முன்பாக பூம் பூம் பூஸ்டர் நம்ம பசுமை பூமியில வந்து உணவே மருந்து, மருந்தே உணவு, அந்த வகையில ஒரு கரிம பொருள் அந்த பச்சைத்தன்மை ஒளி சேர்க்கையை துரிதப்படுத்தி பூச்சி நோயை வந்து கட்டுப்படுத்தி விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு இயற்கையின் பாதுகாவலன் தான் பூம் பூம் பூஸ்ட். வந்து நடவு செய்யும் போது நம்ம பசுமை பூமியில பூம் பூம் பூஸ்டர் வாங்கி போட்டியா
பூம்பு பூம்பு முடிச்சுட்டு அடி உரமாக போட்டு சார் வச்சா மற்ற ஏற்கருக்கு 1 கிலோ சார்.
ஏக்கருக்கு 1 கிலோ.
மற்ற இடத்த காட்டிலும் தோட்டத்தை காட்டிலும் நம்ம தோட்டம் நல்லா இருக்குது.